Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் வந்து செய்ய போகிறோம். ரொம்பவே வெயிலுக்கு இதமாக இன்றைக்கி வந்து எப்படி வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம ஐஸ்கிரீம் செய்யலான்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி நம்ம ஐஸ்கிரீம் செய்யலான்றதையும் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நான் வந்து 1/2 லிட்டர் வந்து ஆரோக்கிய பால் எடுத்திருக்கேன். ஃபுல் க்ரீம் மில்க் வந்து எடுத்திருக்கேங்க. ரொம்பவே திக்காக இருக்கும். இப்போது நம்ம இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா 2 டீஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் வச்சுருக்கேன், கொஞ்சம் சர்க்கரை வச்சுருக்கேன், அதாவது பாதாம் முந்திரி வச்சுருக்கேன், பட்டர் கொஞ்சம் வச்சுருக்கேங்க. இப்போ இதை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்றது பார்த்தலாம். அடுத்து வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் வந்து கரைச்சி எடுத்துக்கணும். நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா முன்னாடி வந்து கரைச்சி வச்சுக்கிட்டால் நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லை அப்படின்னா நீங்கள் மைதா மாவில் கூட யூஸ் பண்ணலாம், உங்களோட விருப்பம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நல்லா வந்து கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோன்றது பார்த்துடலாம் வாங்க. இப்போ ஒரு ஃபேன் ஒன்று வச்சுக்கோங்க. நல்லா ஹீட் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம வந்து பட்டர் வந்து சேர்க்க போகிறோம். இந்த பட்டர் வந்து நம்ம வந்து பாதாம் முந்திரி வந்து பொரிக்கிறதுக்காக அந்த பட்டர் வந்து சேர்த்துக்க போகிறோங்க. இப்போ இந்த பட்டர் வந்து நல்லா மெல்ட் ஆகணும். நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பட்டர் எல்லாம் மெல்ட் ஆகிட்டு இப்போ அடுத்து வந்து நம்ம நட்ஸ் வந்து சேர்த்துடலாங்க. இந்த பாதாம் முந்திரி வந்து நம்ம வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம ரோஸ்ட் பண்ண போகிறோம். இப்போ ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆகிருக்கு. நம்ம வந்து ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிக்கலாம். இப்போ அடுத்து வந்து நான் வந்து பால் வந்து இதிலே வந்து சேர்த்துக்க போகிறேங்க. 1/2 லிட்டர் பால் வந்து நான் எடுத்துக்கிறேங்க. முடிஞ்ச வரைக்கும் பால் வந்து நல்லா திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து நல்லா வந்து க்ரீமியாக வந்து கிடைக்கும். நம்ம ஐஸ்கிரீம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ அந்த பாலை ஃபுல்லாத்தையுமே நம்ம வந்து சேர்த்துட்டோம். சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஏற்கனவே வந்து கரைச்சி வச்சுருக்கிற அந்த கார்ன்ஃப்ளவர் வந்து இதோட வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ திரும்பவும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. அடியில் வந்து கீழே தங்கிடும். இப்போ சேர்த்துட்டு நம்ம வந்து ஹை ஃப்ளேம்லேயும் வைக்கக்கூடாது, சிம்லேயும் வச்சு ரொம்ப நேரம் விட்டுறாதீங்க. இப்போ இது கூட vanilla எசன்ஸ் வந்து நான் 1/2 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். 2 இடம் வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ வந்து நம்ம கைவிடாமல் நல்லா கிளறி கொடுத்துட்டே இருக்கணும், மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கெட்டி விழ ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த கார்ன்ஃப்ளவர்லாம் நல்லா அந்த பச்சை ஸ்மெல்லு வந்து போகிற அளவுக்கு நல்லா வந்து திக்னஸாக வர வரைக்கும் நம்ம நல்லா கொதிக்க வச்சுக்கணுங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே திக்னஸாக ஆயிடுச்சு. நம்ம கார்ன்ஃப்ளவர்லாம் வந்து சேர்த்த உடனே இங்கே பாருங்கள் திக்னஸாக ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இப்போது சுகர் வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ இது சேர்த்துட்டு திரும்பவும் வந்து மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நல்லாவே வந்து மெல்ட் ஆயிரும். இந்த மெல்ட் ஆகிட்டு அந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நமக்கு திரும்பவும் வந்து தண்ணியாக இருக்கிற போல் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்பவும் வந்து சர்க்கரை நல்லா கரையிற அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நல்லாவே பாருங்கள், நல்லா பொங்கி நல்லா சூப்பராக வந்து ஒரு க்ரீமியாக வந்து கிடச்சிட்டு நமக்கு.
இப்போ அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம சிம்மில் வச்சுக்கிட்டு இதமான சூட்லேயே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ நமக்கு வந்து ஐஸ்கிரீம் வந்து செய்கிறதுக்கான இந்த க்ரீமு வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிருச்சுங்க. இப்போ கேஷ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஆற வச்சுக்கோங்க. இப்போ ஆற வச்சாச்சு. இப்போ பாருங்கள், ஆற வச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து மிக்சிங் சாரில் வந்து சேர்த்துக்கோங்க. சூடாக வந்து சேர்த்துறாதீங்க. இப்போ நம்ம வந்து மிக்சிங் பவுலில் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து அரைச்சி எடுக்க போகிறோம். கட்டிகள் இல்லாமல், கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா நைஸாக வந்து க்ரீமியாக வந்து அரைச்சி எடுக்கணும். இப்போ வந்து இந்த ஜாரில் வந்து சேர்த்தாச்சு. நம்ம இதை அரைச்சதுக்கப்புறம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பால் வந்து முடிஞ்ச வரைக்கும் நல்லா திக்கான பாலை எடுத்துக்கிறதுக்கு மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து கடைகளில் வாங்கின பாலாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை பசும் பாலாக இருந்தால் கூட பரவாயில்லைங்க. நீங்கள் வந்து ஆனால் பால் வந்து திக்காக இருக்கணும், தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இப்போ நம்ம மிக்சிங் பவுலில் வந்து சேர்த்தாச்சு. நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள். எந்த அளவுக்கு வந்து க்ரீமியாக இருக்குன்றதையும் நம்ம பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் சூப்பராக வந்து நல்லா க்ரீமியாக வந்து அரைஞ்சி வந்துட்டு இதை வந்து நம்ம வந்து ஒரு பாக்ஸில் வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ வந்து ஒரு ஏர் கண்டெய்னரில் வந்து சேர்த்துட்டு இதை நாம் வந்து அப்படியே வந்து ஃப்ரிட்ஜரில் வந்து வைக்க போகிறோம். இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து நல்லா செட் ஆகி வரும். இப்போ சேர்த்தாச்சுங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில்வர் கவர் வந்து எடுத்துக்கிறேன். அலுமினியம் கவர்னு சொல்லுவாங்க. இந்த கவர் வந்துட்டு நான் இது மேலே வந்து கவர் பண்ணிக்கிறேன். உள்வாட்டமாக நம்ம மடித்து விட்டோம் அப்படின்னா நமக்கு மேலே வந்து தண்ணி வந்து அதில் கீழே வந்து விழாதுங்க. இப்போ நல்லா செட் பண்ணிட்டேன். இதை வந்து நம்ம ஃப்ரீஜரில் வந்து வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள். இப்போ எந்த அளவுக்கு இருக்குன்றதையும் நம்ம பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நல்லா திக்காக இருக்குது. இது திரும்பி நம்ம வந்து இதை நம்ம மிக்சியில் வந்து போட்டு அடித்து எடுத்துகிட்டு வர போகிறோம். இது வந்து ஒரு 3 முறை நான் செய்கிறேன். இந்த மாதிரி செய்கிறதுனால நம்மளோட இந்த ஐஸ்கிரீம் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக நல்லா க்ரீமியாக வந்து கிடைக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் 4 முறை கூட அடித்து எடுத்துக்கலாம், உங்களோட விருப்பம் தான். நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து இந்த ஐஸ்கிரீம் வந்து அடித்து எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு க்ரீமியாக நல்லா ஸ்மூத்தாக கிடைக்கும். இப்போ வந்து நான் 3 முறை தான் அடிச்சுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், திரும்பவும் வந்து நான் அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். எந்த அளவுக்கு வந்து நமக்கு க்ரீமியாக கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்களா. இப்போ திரும்பவும் வந்து நம்ம ஏர் கண்டெய்னரில் வந்து ஊற்றி நம்ம திரும்பவும் வந்து ஃப்ரிட்ஜரில் வந்து வைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக நல்லா கிடச்சிருக்கு பாருங்கள். ஐஸ்கிரீம் வந்து இனிமேல் வந்து நம்ம அடிக்கணும். திரும்பவும் வந்து பாக்ஸில் வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு திரும்பவும் வந்து நம்ம அதே மெத்தடில் வந்து நம்ம வந்து அந்த அலுமினியம் கவர் வந்து இதோட சேர்த்துட்டு திரும்ப மூடி போட்டு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போது திரும்பவும் ஓப்பன் பண்ணி நான் எடுத்துகிட்டு வந்துட்டுங்க. இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து கெட்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இது வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லாவே வந்து செட் ஆயிருச்சு. நம்ம இதை வந்து ஒரு முறை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து திரும்ப வந்து செட் பண்ணி வைக்க போகிறோம். இப்போ நமக்கு வந்து நம்மளோட ஐஸ்கிரீம் வந்து ரொம்பவே சூப்பராக சாஃப்டாக க்ரீமியாக நமக்கு கிடைக்கும். இதை போல் செஞ்சேன்னா நான் 3 தடவை தான் வந்து மாதிரி அடித்து எடுத்துக்கிறேன். நீங்கள் 4 தடவை கூட அடித்து எடுத்துக்கலாம், உங்களோட விருப்பம் தாங்க. இப்போ ஃபுல்லாகவே நான் சேர்த்துட்டேன். இப்போ வந்து நான் வந்து இதை வந்து ஃபுல்லாக வந்து சேர்க்க போகிறதில்ல, இதை பாதி பாதி தான் அடித்து எடுத்துக்க போகிறேன். ஏன்னா ஃபுல்லாக சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து மேலே வந்து எழும்பி வரும். அதனால் நான் வந்து 2 இடம் போட்டு சேர்த்து அதை வந்து நல்லா அடித்து எடுத்துக்க போகிறேங்க.
இப்போ நம்ம அடித்து எடுத்தது அதுக்கப்புறம் பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு தடவை அடித்து எடுத்துகிட்டு இப்போ செகண்ட் இது வந்து நான் அடித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த க்ரீமை பார்த்தீங்கன்னா இப்போ இதோடு நம்ம சேர்த்துடலாங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நமக்கு க்ரீமியாக கிடச்சிருக்கு. இதோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம திரும்பவும் வந்துட்டு நம்ம அந்த அலுமினியம் கவர் வந்து போட்டுட்டு ஷீட்டை போட்டுட்டு நம்ம திரும்பவும் வந்து மூடி வச்சிடலாங்க. இப்போ ஃபுல்லாக வந்து டேப் பண்ணி விட்டுக்கோங்க லைட்டாக. நமக்கு வந்து ஏர் பபிள்ஸ்லாம் இருந்தால் ரிலீஸ் ஆகும். இப்போ இது கூட நம்ம ரோஸ்ட் பண்ண அந்த நட்ஸ் எல்லாம் வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல் தான். இது வந்து இதோட சேர்த்துட்டு நம்ம செய்கிறதுனால நமக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடும் போது நம்மளோட கடிப்படும் போது நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்து சேர்த்துக்கிறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிச்சு மேலே கொஞ்சோண்டு அப்படியே வந்து தூவி விட்டுக்கலாம். இப்போ தூவி விட்டுட்டு நம்ம வந்து திரும்பவும் வந்து அந்த கவரை வந்து கவர் பண்ணிவிட்டு அப்படியே வந்து க்ளோஸ் பண்ணிட போகிறோம். இது வந்து எதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு தண்ணி வந்து உள்ளே வந்து இறங்காமல் இருக்கும். அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி இந்த கவர் வந்து பண்ணிக்கிறோம். இப்போ மூடி போட்டு நம்ம வந்து திரும்பவும் வந்துட்டு இதை ஃப்ரிட்ஜரில் வந்து ஒரு மணி நேரம் வந்து அப்படியே விட்டுடலாங்க. ஒரு 8 மணி நேரம் அப்படியே இருக்கட்டுங்க. சாரி, ஒரு 8 மணி நேரம் அப்படியே இருக்கணும். இருந்தால் தான் இது வந்து நல்லா செட் ஆகும். பாருங்கள், நல்லா வந்து 8 மணி நேரம் ஆகிட்டு இப்போ நல்லா செட் ஆயிடுச்சு. நான் வந்து வீட்டில் யூஸ் பண்ணுற கரண்டி வச்சு தான் இன்றைக்கி வந்து எடுக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி எடுத்து முடிச்சாச்சு. பாருங்கள், நல்லா சூப்பராக நல்லா க்ரீமியாக வந்து வந்திருக்கு. நமக்கு ஐஸ்கிரீமே அப்படின்னாலே நமக்கு வந்து எடுத்து வைக்கும் போது நல்லா பார்த்திங்கன்னா நல்லா அழகாக கட்டியாக இருக்கணும். அது அப்போ கொஞ்ச நேரம் கழித்து பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சி வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட ஐஸ்கிரீம் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. வீட்டிலேயே இருக்கக்கூடிய பொருளை வச்சு இன்றைக்கி ஜம்முன்னு வந்து ஐஸ்கிரீம் வந்து ரெடி பண்ணி வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு சுலபமாக ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணிடலாங்க. இது வெயிலுக்கு வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா அப்படி சுல்லுன்னு அடிக்கிற வெயிலில் ஜில்லுன்னு சாப்பிட்டோம்னா ஜம்முன்னு சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். இந்த ஐஸ்கிரீம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.